அனுசரிச்சு லாட்டாகவும் கொடுத்துருங்க. எப்படி டெலிவரியில எப்படி பண்றீங்க நீங்க?
நம்ம லோக்கல் நம்ம வண்டியே இருக்குங்க. லோக்கல்னா நம்ம.
வணக்கம். இன்னைக்கு பக்ரீத் பண்டிகைக்காக விற்பனைக்கு தயாராக இருக்கும் ஆந்திரா நெல்லூர் ஜுடுப்பி கிடாய்கள் பற்றி பார்க்க போகிறோம். இது ஆந்திர மாநிலத்தில் கூடூர் சந்தையில் அதிகமாக கிடைக்கிது. ஒரு சின்ன மேய்ச்சல் பக்குவத்தில் வாங்கிட்டு வந்து ஒரு 10 மாதம் வரை வளர்த்துவாங்க. இது ஆந்திர மாநிலத்தில் விவசாயிகள் வீட்டுக்கு 2 கிடாய் வளர்த்துறாங்க. இந்த கிடாய் தமிழ்நாட்டில் அதிகமாக வளர்த்துறதில்ல. இந்த கிடாய் 70லேருந்து 80 கிலோ வரைக்கும் வரும். இந்த கிடாய் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் வாங்க.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க, என் பேர் முகமது ஆஷிக்குங்க. நாங்கள் கோபிச்செட்டிப்பாளையம் கிட்ட கள்ளிப்பட்டிங்கிற ஊர்லேருந்து பேசுகிறோங்க.
இந்த ஆட்டை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
ஆட்டை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாங்க.
இந்த ஆடு எத்தனை பல்லு போட்டுருக்கு எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றீங்களா?
எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேங்க.
சரி, இந்த அட்ரஸ் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருங்களா? இந்த அட்ரஸ் எப்படி வரலாம் கோபியிலிருந்து இங்கே வர்றதுக்கு?
இது வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்துங்க அத்தானி போகிற வழியில் நடுவில் கள்ளிப்பட்டிங்கிற ஊர்கிட்ட இருக்குங்க.
உங்க ஃபார்ம் நேம் என்னங்க?
நம்ம ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நூர் ஷீப் ஃபார்முங்க.
எத்தனை வருஷமா இதை வளர்த்துட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நம்ம இந்த ஃபார்ம் வந்து ஒரு 10 வருஷமாக வச்சுருக்கோங்க.
10 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ தான் வெளியே கொடுக்கறதுக்கு இப்போ தான்
எத்தனை கெடாய்கள் இருக்குது உங்கள்கிட்ட
நம்மள்ட்ட இந்த நெல்லூர் ஜுடிபி பிரீடில் பார்த்தீங்கன்னா 19 கிடாய் இருக்குங்க. மேச்சேரியில் ஒரு 30 கிடாய் இருக்குங்க.
மேச்சேரி வர்க்கத்துல?
ஆமாங்க.
Okay okay. இந்த நெல்லூர் ஜுடிப்பி இது பூராமே
ஆமாம், இது எல்லாமே நெல்லூர் ஜுடிபி பிரீடுங்க. இதில் ஒரு 19 கிடாய் இருக்குங்க.
போய் பார்க்கலாங்களா? எல்லாமே என்னென்ன இருக்குங்க?
பார்க்கலாங்க.
இந்த கடாயை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
இந்த கடாய் பார்த்தீங்கன்னா ஆந்திரா பிரீடுங்க, நெல்லூர் ஜுடிப்பிங்கிற பிரீடு.
நெல்லூர் ஜுடிப்பி ஆந்திரா பிரீடு.
ஆமாங்க, இந்த பிரீடு பேரே நெல்லூர் ஜுடிப்பிங்க.
ஓ, பிரீடு பேரு அதானுங்களா? சரி சரிங்க. அதுவும் அதே தானுங்களா?
எல்லாமே ஒரே பிரீடு தாங்க.
எல்லாமே ஒரே பிரீடு தான். எல்லாம் 2 பல்லு போட்டுருங்களா?
இதுக்கு எல்லாமே 2 பல்லு தாங்க.
எல்லாமே 2 பல்லு தான்.
ஆமாங்க.
இதோட ரேட் எப்படி நீங்க சொல்ல முடியுமா?
ரேட்டு வந்து வீடியோ பார்த்து நேரில் வந்தாங்கன்னா
நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம்.
டீட்டெயில்ஸ் கேட்டால் சொல்லிக்கலாங்க.
Okay okay. எல்லாம் எத்தனை பல்லு போட்டிருக்குண்ணா?
எல்லாமே 2 பல்லு திறந்தாங்க.
இப்போ நெல்லூர் ஜுடிப்பிங்கிறீங்க, இது என்ன அடிக்கரிஞ்சி மாதிரி இருக்குதுங்க?
அதாங்க, இது இந்த ப்ரீடே அப்படிதாங்க. நிறைய பேர் மயிலம்பாடி அடிக்கரிஞ்சின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இந்த ப்ரீடு வந்து அந்த அடிக்கரிஞ்சியே ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா நெல்லூர் ஜுடிப்பி தாங்க.
சரி சரிங்க. Okay okay okay. வேற இதில் பத்தி ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்க கொஞ்சம் சிறப்பு இருந்தால் சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி வெயிட் வளருங்க.
சரி, எத்தனை கிலோ வரைக்கும் வளருங்க?
இது பார்த்தீங்கன்னா இதோட ஹையஸ்ட் 100 120 கிலோக்கு மேலே வரைக்கும் வளருங்க.
இப்போ இந்த கடை இருக்குல்லங்க, இது எத்தனை கிலோ வருங்க?
ஆமாங்க. இது ஆவரேஜாக ஒரு 70 to 80 kilo வருங்க. எல்லாம் 80 kilo.
70 to 80 kilo வரைக்கும் உயிரடை, லைவ் எடை.
ஆமாங்க, உயிரடைங்க
சூப்பர், கண்டிப்பா சூப்பர், அற்புதமா இருக்கு. இந்த அடிக்கரிஞ்சியை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க. ஆனா ரொம்ப பேர் அடிச்சு கரிஞ்சி அடிக்கரிஞ்சின்னு நினைச்சுக்கிறாங்க.
அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா ஃபர்ஸ்ட் முடிதாங்க.
வாங்க, முடி
நீங்க முடி பார்த்தீங்கனாலே தெரியுங்க, நல்லா பொசு பொசுன்னு வளருங்க முடி.
பொசு பொசுனுங்க. சரி சரி.
முடி அழகு தாங்க இதுக்கு மெயின்.
ம்,
ரெண்டாவது கொம்புங்க.
கொம்பு.
கொம்பு நல்லா தடிமனா வளருங்க.
ஓ, சூப்பரா இருக்குங்க.
சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட இது நல்லா ஹெவி வெயிட் வளருங்க, க்ரோத் நல்லா இருக்குங்க.
க்ரோத் எல்லாமே எல்லாமே க்ரோத் தான்.
மெயினாக அழகு, க்ரோத்து. ஆமாங்க.
எந்த மாதிரி தீவனம் கொடுத்துருக்கீங்க இப்படி வர்றதுக்கு?
இதுக்கு வந்துங்க நம்ம எல்லாமே கொடுக்குறோங்க.
சரி சரிங்க.
பச்சை, அடர் தீவனம், உலர் தீவனம், கான்சன்ட்ரேட்டட் ஃபீடு எல்லாமே கொடுக்குறோங்க.
ஓகே. இப்போ எல்லாமே அந்த 100 கிலோக்குள்ளதான் இருக்குமா?
ஆமாங்க, 70 to 80 kilo ரேஞ்சில் வரைக்கும் இருக்குங்க நம்மகிட்ட.
70 to 80 kilo. இது கொஞ்சம் எச்சா இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்க, கொஞ்சம் முன்பின் மாறும்.
எத்தனை பல்லு போட்டுருக்கு? பல்லு பிடிச்சி காட்ட முடியுங்களா?
காமிக்கலாங்க.
பல்லு பிடிச்சி காட்டுறேன், நீங்க கொஞ்சம் காட்டுங்க.
இது பார்த்தீங்கன்னா
ஓ ஓகே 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 okay.
2 பல்லு தாங்க.
சூப்பர். ஓகே, இது எல்லாமே ஒரே சைஸ்ல இருக்கு.
ஆமாங்க,
இப்போ பக்ரீத் பண்டிகைகளுக்கு சேல்ஸ். நீங்க எத்தனை வருஷமா இந்த கடாய் வளர்த்திட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் வந்து 10 வருஷமா பண்றோங்க.
10 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, ஆனால் இந்த பிரீடு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோங்க.
ஓ, நீங்க ஆந்திரா போய் கொண்டு வந்திருக்கீங்க நீங்க.
ஆந்திரா போய் நெல்லூர்ல டைரக்டா வாங்கி இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த பிரீடு கொண்டு வந்திருக்கோங்க.
ஓ, நம்ம தமிழ்நாட்டு பிரீடுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்? இந்த முடி ஒன்று தானே, வேற ஏதாவது
முடி ஒன்று, வெயிட் நிறைய வருங்க. இது பெரிய கடாவா எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல வெயிட்டேஜா கிடைக்கும்.
வெயிட்? ஏன் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா பெரிய கடாயா எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல வெயிட்டேஜே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நண்பர் சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19 கடாய் இருக்குது, எல்லாமே சேல்ஸுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. விலை நான் சொல்ல மாட்டேன், ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் விலை சொல்றேன். வாங்குற மாதிரி தான் கண்டிப்பா நான் விலை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா வேற ஏதாவது ஸ்பெஷல் இருக்கு இந்த கடாயில?
அதான் இந்த கடாய் நல்லா பார்க்கறதுக்கு லட்சணமா அழகா இருக்குங்க.
ம்
இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்பதான் பல்லு உளுந்து அரை பல்லு தாங்க இந்த கடாக்கெல்லாம்.
ஓகே ஓகே. இதுங்களா?
ஆமாங்க. ஆனா தோரணம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையா இருக்குங்க. இந்த கடாக்கு பார்த்தீங்கன்னா அரை பல்லு தாங்க.
ஓ ம் பார்த்தா அரை பல்லு மாதிரி இருக்குது, 2 பல்லு போட்ட மாதிரி இருக்குதுங்க.
இந்த பிரீடை வந்து நல்லா அழகா நல்லா அருமையா வளருங்க.
ஆ சரி சரி.
இந்த பிரீடு விரும்பி வரவங்களுக்கு
ஏன் இந்த பிரீடு நீங்க அங்க போய் எடுக்கிற காரணம்?
அதாங்க நல்ல குரோத், நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க. இந்த பிரீடு பாக்குறதுக்கும் அழகா இருக்குது.
ஆ
ஃபர்ஸ்ட் நமக்கு ஆடு பிடிக்கணும் இல்லைங்க பாக்குறதுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நமக்கு ரொம்ப பிடிச்சனால இந்த பிரீடு நம்ம ஊருக்கு வரணுங்கிற எண்ணத்துல கொண்டு வந்திருக்கோங்க.
ஆ
இந்த பிரீடு நம்ம ஏரியாக்கள்ல இன்னும் வரலீங்க பெருசா.
வரலீங்களா?
ஆமா, அதாவது சென்னை, ஆம்பூர் அந்த ஏரியாக்கள் மட்டும்தான் இந்த பிரீடு இருக்குங்க.
ஏன் எங்கேயுமே வரலீங்களா? நம்ம ஏரியானா இங்க. ஆ
நம்ம ஊர் சைடு ஏதாவது ஈரோடு டிஸ்ட்ரிக்ட், திருப்பூர் மாவட்டங்களுக்கு இன்னும் வரலைங்க.
ஆ
நம்ம முத முறையா கொண்டு வந்து பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே. இது பக்ரீத் பண்டிகைகளுக்கு ஆகவே வளர்த்தி இருக்கிறீங்க.
ஆமா, மெயினா பக்ரீத் பண்டிகையை ஃபோக்கஸ் பண்ணி வளர்த்திருக்கோங்க.
இப்போ ரம்ஜான் பண்டிகை வருது, அதுல எதை யூஸ் பண்ண மாட்டாங்களா?
ரம்ஜானுக்கு இல்லைங்க, இது வந்து முஸ்லீம்ஸ் வந்து பக்ரீத்துக்காக ஆடு விரும்பி அறுக்கிறதுங்க. அதுக்கு தான் இந்த பெரிய கடாயா வேணுங்கிறவங்களுக்கு கொண்டு வந்திருக்கோங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட்
இது எப்படி திடீர்னு இந்த வயசுல உங்களுக்கு இது வளர்த்தோன்னு தோணுச்சு? கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
நம்ம சின்ன வயசுல இருந்து இன்ட்ரெஸ்ட்டுங்க ஆட்டு மேல.
ஆ சரிங்க.
நம்ம படிச்சு முடிச்சுட்டு பிஸ்னஸ் பண்றோங்க.
ஆ
இருந்தாலும் சைடில் நம்ம ஆட்டு மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட்னால இன்ஜினியரிங் முடிச்சாலும் நம்ம ஆடு பிஸ்னஸ்னால இன்ட்ரெஸ்ட்னால பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விரும்பி எடுத்து பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே. ஆ சரி சரி, இது எப்படிங்க புக்கிங் இது ஆயிருக்குதா இதுக்கு முன்னாடி?
புக்கிங்ஸ் ஆயிட்டு இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு பக்ரீத்துக்கு.
இன்னும் 10 நாள் என்னமோ தான் இருக்குங்க.
ஆமாங்க, சீக்கிரம் வந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாங்க.
குறைக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கா? நீங்க சொன்ன ரேட்ல இருந்து குறையுமா?
குறைங்க, நேரில் வந்து பார்த்தாங்கன்னா ஆடு பார்த்துட்டு அனுசரிச்சு கேட்டாங்கன்னா கொடுத்துடலாங்க.
கொடுத்துடலாம். ஓகே, சூப்பரா இருக்கு. இந்த பக்ரீத்துக்கு ஒரு 10 நாள் தான் இருக்கிறதுனால நிறைய புக்கிங் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோ பாக்குறவங்க ஃபோன் நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறவங்க புக்கிங் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பா ஒரு அற்புதமான கடாயின்னு சொல்லலாம். எல்லாம் ஒரே தரத்துல ஒரு 70 to 80 kilo வர்ற மாதிரி கடாயை நம்ம நண்பர் வளர்த்தி வச்சிருக்காரு. ஒரு சிறு வயசு தான் இருக்கு, ஒரு அற்புதமா வளர்த்திருக்காரு. எப்படின்னு சொல்றது, இது எப்படிங்க பூரா பட்டி ஓட்டி இப்படியே தான் வளர்த்திட்டு இருக்கிறீங்களா?
இதே மாதிரி தாங்க பரண் அமைச்சு நம்ம கை தீவனம் கொடுத்து தான் வளர்த்துனதுங்க. ஒவ்வொரு ஆட்டுக்கும் தனித்தனியாக தீவனம் வச்சு மேய்க்கிறதுல இல்லைங்க.
மேய்க்கிறதெல்லாம் கிடையாதுங்க, இது
மேய்க்கிறதுல இந்த அளவுக்கு ஹெவி வெயிட் கொண்டு வர முடியாதுங்க.
கொண்டு வர முடியாது. ஓகே,
நம்ம இதுக்கு தகுந்த ஃபீடிங் ஆர்டர் தீவனம், கான்சன்ட்ரேட்டட் ஃபீடு எல்லாம் கலந்து அந்த அளவுக்கு தீவனம் கொடுத்து வளர்த்திட்டு இருக்கோங்க.
சூப்பர். இதுக்கெல்லாம் பசுந்தீவனம் தானுங்க.
பசுந்தீவனம் கொடுக்குறோங்க, உலர் தீவனம் கொடுக்குறோம், அது போக கலப்பு தீவனமும் கொடுக்குறோங்க.
Super super. சரி, இதை கடாய் வேணா உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்க ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல கொடுக்குற மாதிரி ஒரு கூப்பிட்டா எடுக்கிற மாதிரி ஒரு நம்பர் கொடுங்க.
நம்பர் சொல்லுங்க.
அப்படியே வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க.
இல்லை, வாட்ஸ்அப் நம்பர் தாங்க.
சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க.
8122277623ங்க.
இது வாட்ஸ்அப் நம்பர்.
வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. எப்போ கூப்பிட்டாலும் எடுப்போங்க,
நீங்க வாட்ஸ்அப்ல எனக்கு ஒரு இமேஜ் ஒன்று அனுப்பி கொடுங்கன்னா அனுப்பி விட்டுருவீங்களா?
அனுப்பிச்சி விடலாங்க.
ஓகே, பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல இமேஜ் அனுப்பிவிடணும் அனுப்பி விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பா வாட்ஸ்அப் நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க.
நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு இன்னும் நல்லா தெளிவாக தெரியுங்க.
ஓ, வீடியோல பாக்குறதோட நேர்ல வந்து பாருங்க, நல்லா தெளிவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா இந்த ஃபார்ம் எங்க இருக்கு, என்ன ஃபார்ம் நேம் அப்படின்னு நல்லா கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்கண்ணா.
நம்ம ஃபார்ம் பேர் பார்த்தீங்கன்னா நூர் ஷீப் ஃபார்முங்க. இது வந்து நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் கிட்ட கள்ளிப்பட்டிங்கிற ஏரியாவில் இருக்குங்க.
ஓகே, கள்ளிப்பட்டி ஏரியால.
ஆமாங்க, ஒரு 10 கிலோமீட்டர் தாங்க.
கோபில இருந்து எத்தனை கிலோமீட்டர் வருண்ணா? 10 கிலோமீட்டர்.
ஆமாங்க,
நீங்க ஃபோன் பண்ணாலும் நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி கூட்டிட்டு வந்துடுவீங்களா?
கூட்டிகிட்டு போய்க்கலாங்க. கோபி வந்துட்டாங்கன்னா கூட கூட்டிகிட்டு போய்க்கலாங்க.
Okay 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 okay. Full டீட்டெயிலாக சொல்லிட்டாரு. ஃபோன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வணக்கம். எனக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆந்திரா கெடாயை பற்றி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
இது பற்றி எப்படி இது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
இது நம்ம லோக்கல் மேச்சேரி ஆடு தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு 30 ஆடு கிட்ட இருக்குங்க.
30 ஆடு கிட்ட.
ஆமாங்க.
இப்போ கொம்பும் இருக்கு, கொம்பும் இல்லாதமும் இருக்கு.
ஆமாம், இந்த பிரீட்ல ரெண்டுமே அப்படிதாங்க.
இது
ஒரு மேக்ஸிமம் மூளைக்கடா வருங்க, சிலது கொம்பும் வருங்க.
சரிங்க. மூளைக்கடாய்ங்கிறது கொம்பு இல்லாமல் இருக்கிறது, கொம்பு இருக்கிறது வந்து என்ன கடாய்ங்க?
ஆமாங்க,
அது கொம்பு கிடாதான் இல்ல அதுக்கு வேற ஏதாவது இந்த அடிக்கரிஞ்சி அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்களா?
அது கொம்பு கடா தாங்க. இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை, இல்லை, இதுலேயும் கலந்து இருக்குங்க.
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்களா? மயிலம்பாடியில இருக்குங்களா? அதுல கலந்துருக்கு.
ஆமாங்க.
சரி, இதுல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டுங்களா எப்படிங்க?
ஆமாங்க, பீஸ் ரேட்டு தாங்க.
பீஸ் ரேட்டு தான், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பீஸ் ரேட்டு
ஆமாங்க, லாட்டா எடுக்கிறனால நாங்கள் அனுசரித்து லாட்டாவும் கொடுத்துருவோங்க.
அனுசரிச்சு லாட்டாகவும் கொடுத்துருங்க. எப்படி டெலிவரியில எப்படி பண்றீங்க நீங்க?
நம்ம லோக்கல் நம்ம வண்டியே இருக்குங்க. லோக்கல்னா நம்மளே ஃப்ரீயாக டெலிவரி பண்ணிடுவோங்க.
ஓகே
இல்லை வாங்கி ஒரு ஆடு ரெண்டு ஆடு வாங்கி தனியாக இங்கே விட்டுட்டு போகிறதுனால இங்கே நாங்கள் பக்ரீத் வரைக்கும் பார்த்துக்கிறனால பார்த்துக்குவோங்க.
ஓகே. அது எப்படிங்க? அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
இப்போ வாங்கி சிலர் வந்து ஒரு ஆடு ரெண்டு ஆடு வாங்கிட்டு போய் அவங்க வீட்டில் கட்டுறக்கு வசதி இல்லாட்டி நம்மள்ட்ட வாங்கி இங்கே அடையாளம் விட்டுட்டு போனாங்கன்னா நம்ம பக்ரீத்துக்கு முந்தின நாள் வரைக்கும் பார்த்து கொடுத்துருவோங்க.
அதாவது வாங்கி இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நாங்க பக்ரீத்துக்கு ஒரு நாள் இருக்கும்போது வந்து எடுத்துக்கிறோம், அது வரைக்கும் இங்கேயே இருக்கட்டும்.
எடுத்துக்கலாங்க. இருக்கும், நாங்கள் பார்த்து மெயின்டைன் பண்ணி அதுக்கு ஒரு அட்வான்ஸ் புக் பண்ணிட்டு போனாங்கன்னா அது வரைக்கும் நாங்கள் பார்த்துக்குவோங்க.
அமௌண்ட்டை நீங்க ஃபர்ஸ்டே அவங்க கொடுத்துருவோம், வெயிட் பண்ணுவீங்க. சூப்பர். பாத்தீங்கன்னா தெளிவா சொல்லியிருக்காரு, வாங்கி இங்கேயே விட்டுட்டு போயிருங்க, பக்ரீத் பண்டிகை வரைக்கும் இங்கேயே இருக்கட்டும். அதுக்கு அந்த கடாய்க்கு உண்டான அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துருங்க, எடுக்கும் போது ஃபுல் அமௌண்ட் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, அப்படிதானுங்க?
ஆமாங்க, ஆமாங்க.
ஓகே. இதுல எத்தனை கடாய் இருக்குங்க?
மொத்தம் 31 கிடாய் இருக்குங்க.
31 கடாயுமே சேல்ஸ் தான்.
31 கிடாய்ங்க சேல்ஸ் தாங்க.
Okay okay. உள்ள இருக்க மாட்டேருக்கு, அது வேறீங்களா?
அதுவும் அதே தாங்க. நாங்கள் கொஞ்சம் சைஸ் வாரியாக பிரித்து வச்சுருக்கோங்க.
சரி சரி. இதுல உயிரிட எவ்வளவு வருங்க?
உயிரோட பார்த்தீங்கன்னா நம்மளது 40 கிலோலேருந்து 60 கிலோ வரைக்கும் இருக்குங்க. இதில்
இதுலயே 40 கிலோ இருந்து 60 கிலோ வரைக்கும் இதுலயே இருக்குங்களா?
இருக்குங்க,
ஓகே ஓகே. அந்த கொம்பு இருக்கிறது 60 கிலோ வரமாட்டிருங்க.
வருங்க.
சரி, அதெல்லாம் ரெண்டு பல்லு போட்டதா இந்த மாதிரி?
இதில் வந்து இப்போ பாதி பல்லு போடாதது இருக்குங்க. பல்லு ரெண்டு பல்லுலேயும் இருக்குங்க.
ஓ, பல்லு போட்டது ஒரு ரேட்டு வரும், பல்லு போடாத ஒரு ரேட்டு வருங்க.
ஆமாங்க,
ஓகே, அப்படியே உள்ள போய் பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
இருக்க மாட்டிருக்குங்க. இங்க எத்தனை கடாய் இருக்க மாட்டிருக்குங்க?
இதில் 10 கிடாய் கிட்ட இருக்குங்க.
10 கடாய் பார்த்துருக்கேன். மிரளவு.
ஆமாங்க, இப்படியே தான் வச்சு வளர்த்துனாங்க.
இதெல்லாம் இப்படியே தான் வச்சு வளர்த்திட்டு இருக்கிறீங்களா? வெளியில விடுறதே கிடையாதுங்க.
வெளியே விடுறது இல்லைங்க. இதுவுமே நாம எல்லாமே ஹேண்ட் ஃபீடிங் முறையில தான் கொடுக்குறோம்.
சரி, இதெல்லாம் யாருங்க பாத்துக்கிறா? இதுல ஆள் போட்டீங்க.
இதுக்கு நமக்கு பார்த்துக்கறதுக்கு ஆள் போட்டிருக்கோம். ஆமாங்க,
ஓகே ஓகே. இது வெளியவே போறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் வந்து நீங்க தமிழ்நாட்டு பிரீடு தான், மேச்சேரியிலே எல்லாம் வாங்கினது.
வாய்ப்பு இல்லைங்க. இது நம்ம ஆமாங்க, மேச்சேரியிலே வாங்கினதுங்க.
சரி, இது பூராமே மேச்சேரி பிரீடு. ம், சரி சரி சரி.
இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல கறி பிடித்தத்தோட ஆடு.
ம்,
இந்த குட்டியே பார்த்தீங்கன்னா 40 கிலோ வருங்க உயிரோட.
சரி. மேக்சிமம் செம்பிளியாடு இந்த அளவுக்கு சேல்ஸ் ஆகுது ஐயா. எதுவுமே வெள்ளையாடு கிடையாது, பூராமே செம்மறி தான் இருக்குது உங்ககிட்ட.
பக்ரீத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்பரி தாங்க விரும்புகிறாங்க. அதனால நம்ம செம்மறிக்கு ஃபோக்கஸ் பண்ணுறோங்க.
நீங்க மெயின் வந்து பக்ரீத்தை டார்கெட் பண்றீங்க.
பக்ரீத் பண்டிகையை டார்கெட் பண்ணி தாங்க நம்ம மெயினாக வளர்த்துறோம்.
எத்தனை வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க?
நாங்கள் இது 10 வருஷத்துக்கு மேலே பண்ணிட்டு இருக்கோங்க.
10 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க, நம்ம வயசு 24ங்க.
உங்க வயசு 24 வயசுல, அதாவது நீங்க 14 வயசுல இருந்து பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம், அப்பா பண்ணிட்டு இருந்தாருங்க. இப்போ நாங்கள் பார்த்துக்கிறோங்க அப்படியே.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னா ரேட்டு மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டாரு. ஏன்னா அது வந்து ஃபோன் பண்ணுங்க, நான் ரேட்டு பப்ளிக் பண்ண முடியாது. நான் ரேட்டு அதுல ஒரு ரேட் சொன்னேன்னா அவ அதுல இருந்து கம்மி பண்ணுவீங்க, நீங்க வந்து பார்த்து கேளுங்க, அதுல இருந்து நான் கேட்டு ரேட் கம்மி பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ரேட் பேசுற இன்னும் கம்மியா இருக்கலாம் வாய்ப்பு இருக்கு. ஃபோன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தர, தேவைப்படுறவங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் சொல்றேன், இந்த வீடியோல ஃபோன் நம்பர் தர்றோம், தேவைப்படுறவங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க.